இப்போது பெறுதற்குரிய மாற்று சீட்டு கணக்கு நீங்கள் வந்து இருப்பு கட்டணும். அப்போ வந்து நமக்கு வரவு பக்கம் தான் என்ன செய்யுது, இருப்பு அதிகமாக இருக்குது, 1,30,000. இங்கே வெறும் 40,000 தான் இருக்குது. அப்போ 1,30,000த்துலேருந்து நீங்கள் 40,000 கழித்து காட்டினீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் பேர் கடனாளிகள். எவ்வளவு? 90,000. அடுத்து மொத்த கடனாளிகள் கணக்கு நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம்ல, அதில் நம்ம இருப்பு கட்டணும். அப்போ நமக்கு இருப்பு கட்டும் போது அதுவும் நமக்கு வரவு சைடு தான் அதிகமாக வருது. எவ்வளோ வருது? 6,50,000. ஓகேங்களா? இங்கே வந்து நமக்கு எவ்வளோ வருது? இது ஒரு 1,50,000, இது ஒரு 10,000, அப்போ 1,60,000. அப்போ 6,50,000த்துலேருந்து 1,60,000 நம்ம என்ன செய்யணும்? கழித்து காட்டினோம் அப்படின்னா நமக்கு 4,90,000. இதுக்கு நம்ம கொடுக்குற பேர் வந்து கடன் விற்பனை. ஓகேங்களா? இப்போ கடன் விற்பனை நம்ம என்ன செஞ்சாச்சு? கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? கணக்கில் நமக்கு ரொக்க விற்பனை கொடுத்துருக்காங்க. அப்போ மொத்த விற்பனை is equal to ரொக்க விற்பனை ப்ளஸ் கடன் விற்பனை. ரொக்க விற்பனை நமக்கு இங்கே 2 லட்ச ரூபாய் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் நமக்கு வந்து இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்க கடன் விற்பனை நமக்கு எவ்வளவு? 4,90,000. ரெண்டையும் நீங்கள் கூட்டினீங்கன்னா 6,90,000. ஓகேங்களா? இதுதான் மொத்த விற்பனை நம்ம எப்படி கண்டுபிடிக்கணுங்கிறது. இந்த கணக்கில் நீங்கள் வந்து வச்சு கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, ரெண்டு கணக்கு ஓப்பன் பண்ணணும். ஒன்று பெறுதற்குரிய மாற்று சீட்டு, இன்னொன்று மொத்த கடனாளிகள். ரெண்டும் ஓப்பன் பண்ணணும். ஃபஸ்ட்டு பெறுதற்குரிய மாற்று சீட்டு கணக்கு தான் ஓப்பன் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் நமக்கு கடனாளிகள் கிடைக்கும். அப்புறம் மொத்த கடனாளிகள் கணக்கு ஓப்பன் பண்ணணும். அப்போ அதுக்கு நமக்கு கிடைக்கிற ஆன்சர் வந்து கடன் விற்பனை. ஓகேங்களா? கணக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். புரியல எதுவும் டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.